மஸ்கட்டில் விண்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்மளோட நிலா 6:30 ஆகியும் என்ன போகல பாருங்களேன். சூப்பராக இருக்குது. பால்கனியில் நின்று நான் வந்து எல்லாரும் நிலா சோறு சாப்பிட்ற மாதிரி நிலா டீ குடிச்சிட்டு இருக்கேன். வானம்லாம் பார்க்குறதுக்கு அருமையாக இருந்துச்சு. கரெக்டாக 6:40 எல்லாம் ஆயிடுச்சு. எப்படியும் இன்னும் கொஞ்சம் டைம் ஆகி தான் நிலா போகும், சூரியன் வரும். சின்ன பால்கனியுமே ரொம்ப இருட்டாக தான் இருக்குது. நம்ம ஒரு வீலாக் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து ஃபார்ம் ஹவுஸ் போயிருந்தோம் நேஷனல் ஹாலிடே. அதை தான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். முந்தின நாள் நைட்டே இங்கே வந்து ஸ்டே பண்ணிட்டோம். ஒழுங்காக தூக்கம் வரல, இடம் மாறினனால காலையில எழும்பி ப்ரஷ் பண்ண தொடங்கிட்டேன். அந்த கண்ணாடி நல்லா இருந்துச்சு. அதில் முன்னாடி நின்று ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே வெளியே வந்து ஒரு ரவுண்ட் போனேன், என்னெல்லாம் இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு. 3 பூல் இருக்குது. ஆம்பளைங்களுக்கு ஒன்று, பொண்ணுங்களுக்கு ஒன்று, அதுக்கப்புறம் சின்ன குழந்தைங்களுக்கு தனியாக. தண்ணி நைட்டு திறந்து விட வேண்டாம் பூல்லன்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா வந்து நைட்டே விட்டோம்னு வைங்களேன், ரொம்ப குளிராக இருக்கும், நம்மளால் உள்ளால ஸ்விம் பண்ண முடியாது. அதனால் காலையில் தான் திறந்து விட சொன்னோம். காலையிலேயே கொஞ்சம் குளிராக தான் இருந்துச்சு. ஆனால் போக போக சூடாயிடுச்சு ரொம்ப. பசங்களை விட பெரியவங்க தான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தோம். ஏன்னா ரொம்ப நாளுக்கு பிறகு நான் குதிச்சு இன்னைக்கு ஆட போகிறேன். இதில் சின்ன வயசில் குளத்துல ஆற்றுலலாம் நான் நீச்சல் அடிச்சிருக்கிறேன். ஆனால் ரொம்ப வருஷம் ஆச்சு. என்ன பண்ண போகிறேன்னு நான் கண்டிப்பாக பின்னாடி வீடியோவில் காமிக்கிறேன். அப்படியே ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஃபார்ம் ஹவுஸ் எங்கே இருக்குன்னா பர்காவில் இருக்குது. நம்ம மஸ்கட்லேருந்து ஒரு 1 hour மேலே ஆகும் போகிறதுக்கு. அங்கே வச்சிருந்த ஃப்ரிட்ஜை பார்த்தீங்கன்னா பழைய காலத்து ஃப்ரிட்ஜு, அதுக்கு பூட்டை பார்த்தீங்களா, எனக்கு அதை பார்த்து சிரிப்பாயிடுச்சு. நாங்கள் சிக்கன்லாம் செஞ்சு கொண்டு வந்தோம், அதெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுருக்கோம். வாங்க ஃபார்ம் ஹவுஸை சுற்றி காட்டுறேன். இது வந்து கிச்சன். நம்ம கிச்சன்லேருந்து வெளியே போனோன்னா ஊரில் நமக்கு கார்டனில் தென்னை மரம் வேறு செடியெல்லாம் வச்சுருக்கிற மாதிரி இங்கே வந்து ஃபேமஸ் பேரிச்சம்பழம் உங்களுக்கு தெரியும். அதனால் அவ்வளோ பேரிச்சம்பழமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சைடில் ஸ்விங் இருக்குது. இன்னொன்று ரொட்டேட் பண்ணி விடுவோம்ல பிள்ளைங்கள, அந்த மாதிரி கேம் இருந்துச்சு. இந்த புல் நிறைய இருந்துச்சு. இது நம்ம ஆட்டுக்கு போடுவோம்ல அது கிரீன் மேட் போட்டு கீழே எல்லாம் அப்படி அழகாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தால பார்க்க நீட்டாக இருந்துச்சு. நான் கொஞ்சம் நேரம் ஊஞ்சல் ஆடிக்கிட்டேன். நான் ரொம்ப வருஷம் ஆச்சு நான் ஊஞ்சல் ஆடி. ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, எப்போவுமே அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுத்து நம்ம உல்லாச ஊஞ்சல் ஆடவே முடியாது. ஏன்னா நம்ம ஃபாஸ்ட்டாக ஊஞ்சல் ஆடும்போது நம்ம முன்னால் போன ஊஞ்சல் நம்மளை தூக்கி கூட எறியலாம். சில டைம் நம்ம இருந்த இடத்துல கூட கீழே விடலாம். அதனால் எப்போவுமே அடுத்தவங்க வாழ்க்கையில் உல்லாச ஊஞ்சல் ஆடக்கூடாது. நம்ம வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக ஆடணும். நம்ம பிள்ளைங்களுக்கு எங்கள் விளையாட்டோட அருமை தெரியுதுன்னா ஆட போனப்புறம் தான் ஒவ்வொருத்தராக வந்து உட்காந்து எல்லாரும் ஊஞ்சல் ஆடினாங்க, விளையாடினாங்க. அப்படியே பூல் போயாச்சு. ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி போய் நல்லா ஆட்டம் போட்டாச்சு. நல்லா ஸ்விம் பண்ணி பேக் ஃப்ளிப் வந்து நல்லா வந்துச்சு. நான் ட்ரை பண்ணேன், ஆனால் உண்மையாகவே நல்லா வந்துச்சு. பால்லாம் போட்டு எல்லாரும் சேர்ந்து விளையாடணும். ரொம்ப நேரம் பூலில் ஆட்டம் போட்டோம். அதில் உள்ளாடி விளையாடும் போது தெரியவே இல்லை. வெளியே வரும்போது தான் டயர்டு தெரிஞ்சிச்சு. உடம்பெல்லாம் பயங்கர பெயின். ஒவ்வொரு பூல் பக்கத்துலேயும் அழகாக ட்ரெஸ்ஸிங் ரூம் எல்லாம் வச்சுருந்தாங்க. வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றி கிளம்பியாச்சு. நல்லா தலையெல்லாம் காய வச்சுட்டு அடுத்த ரவுண்டு சுத்த போனேன். ரொம்ப ஆட்டம் போட்டனால பசிக்க தொடங்கிடுச்சு. சாப்பாடு இன்னும் ரெடி ஆகலை. இந்த பேரிச்சம்பழம் பாருங்கள், சின்ன மரம் எப்படி இருக்கும்னு. இப்படி எல்லா இடத்துலையும் நிறைய கன்று இருந்துச்சு. நான் சும்மா ஒன்று பிடுங்கி வச்சுருந்தேன். உண்மையிலேயே ரொம்ப நாளுக்கு அப்புறம் வெளியே இப்படி ஒரு தோட்டத்துக்குள்ளே நடக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இயற்கையை ரசிச்சுட்டே இருக்கணும் போல இருந்துச்சு. எனக்கு இயற்கையை எப்பவும் ரசிக்கிறது பிடிக்கும். எப்பவும் செடி கொடிகள் பக்கத்துலேயே உட்காரணும்னு ஆசைப்படுவேன். அழகாக ப்ளே கிரவுண்ட் வச்சுருந்தாங்க. என்னோட பிள்ளைங்க எல்லாம் கிரிக்கெட் விளையாடினாங்க. வேறு பசங்க எல்லாரும் சேர்ந்து கிரிக்கெட் விளையாடினாங்க. என் ஆத்துக்காரர் விளையாடுறாரு பாருங்க, எல்லாரும் சேர்ந்து விளையாடினாங்க. இது இன்னொரு பூல், அது ரொம்ப ஆழமாக இருந்துச்சு. சைடில் அழகாக வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம் வச்சிருக்காங்க. இந்த வீடியோ இதோட முடிய போகுது. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். கூட வந்து ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்க. சீக்கிரமே இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.